சென்னை, டிசம்பர் 26. சென்னையில் காதலனை துரத்திவிட்டு நடந்த பயங்கரம். என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம், பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழகம் முன்பு மாணவர்கள் போராட்டம் நடத்திய போது எடுத்த படம். பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம். சென்னையில் என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டார். அவருடன் இருந்த காதலனை துரத்திவிட்டு இந்த பயங்கர சம்பவம் நடந்து உள்ளது. சென்னை, டிசம்பர் 26. சென்னை கிண்டியில் அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. அதிர்வலை உலக அளவில் புகழ்பெற்ற இந்த பல்கலைக்கழகத்தில் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் மாணவ மாணவிகளும் படித்து வருகிறார்கள். இங்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்காக உணவு வசதியுடன் கூடிய தங்கும் விடுதிகள் உள்ளன. இந்த பல்கலைக்கழகத்தில் தற்போது மாணவி ஒருவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உள்ள பயங்கர சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ளது. அது பற்றிய விவரம் வருமாறு. என்ஜினியரிங் மாணவி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள என்ஜினியரிங் கல்லூரியில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவர் இரண்டாம் ஆண்டு என்ஜினியரிங் படித்து வருகிறார். பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள விடுதியில் தங்கி படித்து வரும் அந்த மாணவி அதே கல்லூரியில் மூணாம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவரை காதலித்து வந்து உள்ளார். இருவரும் தினமும் இரவு உணவு முடிந்தவுடன் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைப்பயிற்சி செல்வது வழக்கம். கடந்த திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் வழக்கம் போல் அந்த மாணவி தனது காதலோருடன் கைகோர்த்து நடந்தபடி நடைபயிற்சி சென்று உள்ளார். பின்னர் அங்கு மரங்கள் அடர்ந்த மறைவான இடத்தில் அமர்ந்து இருவரும் பேசி கொண்டிருந்தனர். காதலரை மிரட்டினார். தனிமையில் அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருந்தபோது ஒருவர் திடீரென்று அங்கு வந்தார். தனிமையில் இருந்த காதல் ஜோடியை பார்த்த அவர், நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருப்பதை நான் எனது செல்போனில் வீடியோ எடுத்து உள்ளேன், அதை பாருங்கள் என்று காட்டியுள்ளார்.
இதை வெளியே விட்டால் என்ன நடக்கும் தெரியுமா என்று மிரட்டியும் உள்ளார். வீடியோ காட்சியை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அந்த மாணவி அந்த வீடியோ காட்சியை அழித்து விடும்படி அவரிடம் கண்ணீர் மல்க கெஞ்சினார். மாணவியின் காதலரான மாணவரும் அந்த வீடியோவை அழிக்கும்படி அந்த வாலிபரிடம் கெஞ்சினார். அதையெல்லாம் காது கொடுத்து கேட்காத அந்த நபர், நீ இங்கிருந்து ஓடிவிடு, இல்லாவிட்டால் உன்னை கொன்று விடுவேன் என்று அந்த மாணவரை மிரட்டினார். செய்வது அறியாது நின்ற அந்த மாணவர் அங்கிருந்து சென்றதாக கூறப்படுகிறது. பாலியல் பலாத்காரம். அந்த மாணவி புலியிடம் சிக்கிய புள்ளி மானாய் அவரிடம் சிக்கிக்கொண்டார். மாணவியை தனது ஆசைக்கு இணங்குமாறு அவர் வற்புறுத்தினார். மறுத்தால் செல்போனில் உள்ள வீடியோ காட்சிகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். அந்த மாணவி செய்வது அறியாது திகைத்து நின்ற வேளையில் அந்த காம வெறியன் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி ஓடினார். முன்னதாக அந்த மாணவியின் செல்போன் எண்ணை வாங்கி கொண்டு, நான் கூப்பிடும் போதெல்லாம் என்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று, இல்லாவிட்டால் வீடியோ காட்சியை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு விடுவேன் என்று மிரட்டி இருக்கிறார். போலீஸில் புகார். பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான மாணவி சிறிது நேரத்துக்கு பின் தனது விடுதி அறைக்கு திரும்பினார். அறையில் இருந்த சக தோழிகளிடம் தனக்கு நேர்ந்த கொடுமையை குறித்து கூறி கதறி அழுதார். பின்னர் தனது பெற்றோரிடமும் அது பற்றி கண்ணீருடன் கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவர்கள் தங்களது மகளுக்கு ஆறுதல் கூறியதுடன் போலீசில் புகார் செய்யும்படியும் கூறினர். பெற்றோரின் ஆலோசனைப்படி கோட்டூர்புரம் போலீஸ் நிலையத்தில் மாணவி புகார் கொடுத்தார். இந்த தகவல் உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் இந்த சம்பவத்தில் தொடர்பு உடையவரை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்யுங்கள் என்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் தென் சென்னை கூடுதல் கமிஷனர் டாக்டர் கண்ணன், இணை கமிஷனர் சிபி சக்கரவர்த்தி ஆகியோர் மேற்பார்வையில் கோட்டூர்புரம் உதவி கமிஷனர் பாரதி ராஜா தலைமையில் இதற்காக 2 தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. வாலிபர் கைது. மாணவி கொடுத்த புகாரின் பேரில் கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி 4 சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார். அதே நேரம் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தவரை 3 தனி படையினர் தீவிரமாக தேடி வந்தனர்.
பல்கலைக்கழக வளாகத்தில் கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். அங்கு தற்போது கட்டிட வேலை நடந்து வருகிறது. அதில் ஈடுபட்ட பணியாளர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. தீவிர விசாரணைக்கு பின்னர் இந்த கொடுஞ்செயலில் ஈடுபட்டவர் யார் என்பது அடையாளம் தெரிந்தது. அவரது பெயர் ஞானசேகரன், வயது 37 என்பதும், அவர் கோட்டூர்புரம் மண்டபம் சாலையில் பிளாட்பாரத்தில் பிரியாணி கடை நடத்தி வருவதும் தெரிய வந்தது. நேற்று மாலை ஞானசேகரனை தனிப்படை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். கைதான ஞானசேகரன் திருமணமானவர். கருத்து வேறுபாடு காரணமாக அவருடைய மனைவி அவரை விட்டு பிரிந்து சென்று விட்டார். ஞானசேகரன் மீது பாலியல் வழக்கு, திருட்டு வழக்கு உட்பட வழக்குகள் உள்ளன. மகாபலிபுரத்தில் நடந்த பாலியல் பலாத்கார வழக்கிலும் திருட்டு வழக்கிலும் ஒன்றிலும் அவர் ஏற்கனவே சிறைக்கு சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பரபரப்பு வாக்கு மூலம் கைதான ஞானசேகரன் போலீசாரிடம் கொடுத்த வாக்கு மூலத்தில், நான் இரவு நேரத்தில் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அடிக்கடி சென்று வருவேன். நான் பழக்கமானவன் என்பதால் காவலாளிகள் என்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். கடந்த திங்கட்கிழமை இரவும் வழக்கம்போல் பல்கலைக்கழக வளாகத்துக்குள் சென்றேன். அப்போது மாணவி அவருடைய காதலருடன் உட்கார்ந்து இருந்ததை பார்த்தேன். அவர்கள் இருவரையும் அதே இடத்தில் பலமுறை பார்த்து இருக்கிறேன். தனிமையில் இருந்த அவர்கள் இருவரையும் செல்போனில் வீடியோ எடுத்தேன். பின்னர் மாணவியுடன் இருந்த அங்கிருந்து விரட்டிவிட்டேன். அந்த தனிமையை பயன்படுத்தி தகாத செயலில் ஈடுபட்டேன் என்று கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் ஒருவர் தொடர்பா கைதான ஞானசேகரன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் உயர் அதிகாரிகள் தெரிவித்தனர். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் இதுபோல் வேறு ஏதாவது குற்றச் செயல்களில் அவர் ஈடுபட்டாரா என்று தீவிர விசாரணை நடக்கிறது. அதன் பிறகு அவர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்று போலீசார் கூறினார்கள். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு அரசு ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனை செய்யவும் மாஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ரகசிய வாக்கு மூலம் பரவும் போலீசார் திட்டமிட்டு உள்ளனர். இந்த பலாத்கார சம்பவத்தில் 2 பேர் ஈடுபட்டதாக முதலில் தகவல் பரவியது. எனவே இதில் மேலும் ஒருவருக்கு தொடர்பு உள்ளதா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். துரித நடவடிக்கை. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தின் பின்பக்க மதில் சுவர் யாரும் எளிதாக தாண்டி குதித்து செல்லும் வகையில் உள்ளது. இதை சரி செய்யவும் பல்கலைக்கழக வளாகத்தில் செயல்படாமல் இருக்கும் கண்காணிப்பு கேமராக்களை மீண்டும் செயல்பட வைத்து அங்கு 24 மணி நேரமும் பாதுகாப்பை பலப்படுத்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இது தொடர்பாக பல்கலைக்கழக அதிகாரிகளோடு கலந்து ஆலோசிக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்தனர். இந்த வழக்கில் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை விரைந்து கைது செய்த தனிப்படை போலீசாருக்கு மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் பாராட்டு தெரிவித்து உள்ளார். அமைச்சர் உறுதி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் எக்ஸ் தள பக்கத்தில் கூறியிருப்பதாவது: கிண்டி என்ஜினியரிங் கல்லூரியைச் சேர்ந்த மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டதாக புகார் அளித்துள்ளார். போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இது போன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை குறித்து உரிய முடிவுகள் எடுக்கப்படும். இந்த சம்பவம் அரசியல் ஆக்க விரும்புகிறவர்கள் கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் அன்றைய ஆட்சியாளர்களின் அழுத்தத்தால் போலீசில் புகார் அளிக்கக்கூட பாதிக்கப்பட்டவர்கள் பயந்தவர்கள். ஆனால் திமுக ஆட்சியில் துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு கூறப்பட்டு உள்ளது. பல்கலைக்கழகம் விளக்கம். அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மாணவி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக உள்புகார் குழுவினருக்கும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டு குழுவின் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பல்கலைக்கழக நிர்வாகம் காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பும் தருகிறது. பல்கலைக்கழக வளாகத்துக்குள் பாதுகாப்பு பணியாளர்கள் எப்போது பணியில் ஈடுபட்டு உள்ளனர். கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு உள்ளன. இருப்பினும் இந்த விரும்பத்தகாத சம்பவம் நடந்துள்ளது. இதுபோன்ற சம்பவம் மீண்டும் நிகழாமல் இருக்க பல்கலைக்கழக அளவில் மேற்கொள்ள வேண்டிய கூடுதல் பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறு அதில் கூறப்பட்டு உள்ளது. மாணவிகள் போராட்டம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து இந்திய மாணவர்கள் கூட்டமைப்பினர் அண்ணா பல்கலைக்கழகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் என்று கோஷங்களை எழுப்பினர். சுமார் 3 மணி நேரம் போராட்டம் நடைபெற்றது. இதை அடுத்து மாணவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதைத் தொடர்ந்து மாணவர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்று கலைந்து சென்றனர். கைதான ஞானசேகரன்.
சென்னையில் காதலனை துரத்திவிட்டு நடந்த பயங்கரம். என்ஜினியரிங் மாணவி பாலியல் பலாத்காரம், பாதுகாப்பு கோரி மாணவர்கள் போராட்டம்.